இனியாவது உண்மை செய்தி வெளியிடுங்க. ஏன் பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. நடுநிலையோடு செயல்படுங்க. எங்களுக்கு ஆதரவாக செயல்பட நாங்கள் கேட்கவே இல்லை. நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை மக்களுக்கு தெரிவிங்க. நிறைய ஊடகம் கொடுக்குறீங்க, இல்லைன்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்து உங்களை போல இருக்க ஊடகத்தில் தான் நான் எடுத்து நாங்கள் பேசுகிறோம். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம், நன்றி.
VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த தமிழ்நாட்டில் எவ்வளவு கீழ்த்தரமான கேடுகட்ட ஆட்சி நடக்கிறது என்பதற்கு இரண்டு சம்பவங்கள் உதாரணம். அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் பலாத்காரத்திற்கு உட்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அடையாளத்தை இந்த தமிழ்நாடு காவல்துறை வெளியிட்டிருக்கிறது. எஃப்ஐஆர் காப்பியில அட்ரஸோட பேரோட வெளியிட்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய சட்ட விதிமுறை மீறல்! ஒரு பாலியல் வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயரோ அடையாளமோ எந்த விதத்திலும் வெளியிடக்கூடாது என்று சட்டம் இருக்கும் பொழுது, டெல்லி நிர்பயாவுடைய பெயர் கூட இன்றைய வரைக்கும் தெரியாத போது, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயர், முகவரி உட்பட அனைத்தையுமே எஃப்ஐஆரோடு காப்பியோடு இணையதள பதிவேற்றம் செய்திருக்கிறது. இந்த காவல்துறை வழியாக லீக் ஆகியிருக்குது. இது எந்த விதத்துல நியாயம்? கற்பழிச்சவன் கூட ஒரு முறை தாங்க கற்பழிச்சான். ஆனா இந்த செயல்பாடு இருக்குல்ல, அந்த பெண்ணினுடைய அடையாளத்தை வெளியிட்டதன் மூலமாக 100 முறை இவர்கள் அந்த பெண்ணை கற்பழித்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! இது வந்து ஒரு மிரட்டல். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இனியும் யாராவது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தீங்கன்னா உங்க அடையாளத்தையும் நான் இந்த மாதிரி வெளியிட்டுருவேன், அதனால உங்க மான மரியாதை எல்லாம் போயிடும், அதனால எவனும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வராதீங்க, யாரும் புகார் தெரிவிச்சுட்டு வராதீங்க அப்படின்னு சொல்ற ஒரு மிரட்டலாகத்தான் இதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு தேசிய மகளிர் ஆணையம் இதை கண்டித்திருக்கிறது. இந்த அடையாளங்களை வெளியிட்டவரின் மீது நடவடிக்கை எடுக்கணும், இது தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து வருவது கவலைக்குள்ளாகுதுன்னு சொல்லிட்டு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறது. இந்த அடையாளங்களை, பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அடையாளங்களை வெளியிட்டவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கண்டிச்சிருக்குது. இந்த அசிங்கம் இந்த விடியா திமுக ஆட்சிக்கு தேவையா? இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே மிகப்பெரிய தலகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த தமிழக அரசு. அது மட்டுமா, இந்த தவறை செய்தவன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன். ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் பச்சையா புழுவி இருக்கிறாரு. அமைச்சராக வருவதற்கு ஒரு துளி கூட தகுதி இல்லாத இந்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் இன்றைக்கு பச்சையாக புழுவி இருக்கிறாரு. அவனுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்ல, எப்படி ஞானசேகரன் அவர்கள் திமுக உறுப்பினருக்கு அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது அப்படின்னு பச்சையா புழுவி இருக்கிறாரு பிரஸ் மீட்ல. இதுக்கு முன்னாடி நெல்லையில வெட்டி கொண்டுட்டு தப்பியோடைய கொலையாலே போலீஸ்காரன் பிடிச்சாங்கன்னு பட்டவர்த்தனமாக அப்பட்டமாக பொய் சொன்ன அதே சட்டத்துறை அமைச்சர் இன்றைக்கு மீடியா முன்னாடி உட்கார்ந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களினுடைய முகத்திலையும் காரி துப்புற மாதிரி அவரு திமுகவை சார்ந்தவர் இல்ல, எப்படி குற்றவாளி ஞானசேகரன் திமுகவை சார்ந்தவர் அல்லன்னு சொல்லிட்டு பச்சையா புழுகி இருக்கிறாரு. இவருக்கெல்லாம் யார் அமைச்சர் பதவி கொடுத்தது? அமைச்சராக இருப்பதற்கு 1% கூட தகுதி இல்லாத நபரை எப்படி அமைச்சர் பதவியில நீங்க உட்கார வச்சிருக்கீங்க? இன்றைக்கு அந்த ஞானசேகரன் என்பவர் அப்பட்டமாக திமுக நிர்வாகி என்பது எத்தனை ஆதாரங்கள் பாருங்க, எத்தனை ஆதாரங்கள். உதயநிதி பிறந்த நாளுக்கு விழாவில் அவருடைய பெயரும் இடம்பெற்றிருக்கிறது அந்த சுவரொட்டியில. அது மட்டும் இல்லாமல் அந்த சைதை வட்ட பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்துக்கு, தெருமுனை பொதுக்கூட்டத்தில் அவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முரசொலி நாளிதழில் வரக்கூடிய செய்தியிலையும் அந்த குற்றவாளியினுடைய பெயர், ஞானசேகரனுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது.
இதெல்லாம் அந்த அமைச்சருக்கு தெரியாதா? அப்ப அப்பட்டமாக அமைச்சர் உட்கார்ந்து கொண்டு அப்பட்டமாக பொய் சொல்றார் இந்த தமிழக மக்கள் மத்தியில. இது வந்து திமுகவினர் திட்டமிட்டு ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயத்தை மறைக்க பாக்குறாங்க. உடனடியாக இந்த சிபிஐ இந்த வழக்கை கையில் எடுக்கணும். இந்த கேடுகட்ட ஆட்சியில பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயரை வெளியிடுறாங்க, முகவரியோட வெளியிடுறாங்க. இது அப்பட்டமான சட்ட உரிமை மீறல். அது மட்டும் இல்லாமல் ஒரு சட்டத்துறை அமைச்சரே உட்கார்ந்துகிட்டு அவன் கட்சியை சார்ந்தவனே என் கட்சி கிடையாது அப்படின்னு பச்சையாக புலிவிருக்கிறாரு. அதனால இந்த சட்டத்துறை அமைச்சர் பதவி விலகணும். அந்த பெண்ணினுடைய அடையாளத்தை வெளியிட்ட அலுவலர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். இது தொடர்கதையாகி வருது. பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய பெயரோ முகவரியோ அவருடைய எந்த ஒரு அடையாளமும் வெளியில தெரியக்கூடாதுன்னு இந்த சட்டம் சொல்லும் பொழுது இதை வெளியிட்டவர்கள் ஒரு பகிரங்க எச்சரிக்கையை பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடுறாங்க. இது இப்படி வெளியிட்டதன் மூலமாக நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களோட பேர் இந்த மாதிரி வெளியிட்டுருவோம், நாளைக்கு நீங்க வெளியில தலைகாட்ட முடியாதுன்னு அப்பட்டமான மிரட்டலாகத்தான் இதை பார்க்க வேண்டும். அதனால இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அடையாளத்தை வெளியிட்டவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். சட்டத்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யணும். வழக்கம் போல மக்கள் மத்தியில் உட்கார்ந்து வெறும் பொய்யாக பேசிக் கொண்டிருப்பதற்கு எதற்கு இவருக்கு அமைச்சர் பதவி? சட்டத்துறை அமைச்சராக இருப்பதற்கு துளியும் அருகதையற்ற தகுதியற்ற நபராக இன்றைக்கு ரகுபதி அவர்கள் இருக்கிறாரு. இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். தமிழக மக்கள் இதை மாபெரும் மக்கள் போராட்டமாக கையில் எடுக்காத வரையில் நம் வீட்டு பெண்கள் வெளியே கூட நடமாட முடியாத சூழல் இந்த தமிழகத்துல இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. இதை தமிழக மக்கள் வெகு மக்கள் போராட்டமாக முன்னெடுத்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் முகத்திரையை கிழிக்க வேண்டும். குற்றவாளிகளுக்கு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த அடையாளத்தை வெளியிட்ட அந்த அதிகாரியின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். பொய் சொன்ன அமைச்சர், இந்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதவி விலக வேண்டும். நன்றி.